வணக்கம் நண்பர்களே, Sivam Astro Prediction. இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு தொடர்ந்து ஒரு நிறைய சீரீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். கடைசியாக வந்ததில் வந்து ஐபிஎல் ஒரு நல்ல ஹாப்பி எண்டிங்காக முடிஞ்சுது. எந்த ஒரு இது இல்லாமல் நீட்டாக கொடுத்த பிளேயர்ஸு, வின்னிங் டீம்ஸ் எல்லாமே கரெக்டாக சொன்னோம். அதுக்கு முன்னாடி WPL அதுவும் கரெக்டாக சொன்னோம். ஆல்மோஸ்ட் வேர்ல்டு கப்பும் வந்து நியர்பை 90% கரெக்டாக சொன்னோம். ஃபைனல் மட்டும் தான் மிஸ் ஆச்சு, மற்றதெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎல் கரெக்டாக கொடுத்துருந்தோம், வின்னரும் கரெக்டாக சொன்னோம். India A world cup, India Sri Lanka final போகணும், அதே மாதிரி ஃபைனலில் போச்சு, India கப் வாங்கணும், கரெக்டாக கப் வாங்குச்சு. ஏஷியன் கேம்ஸ் சொன்னோம், அதே மாதிரி வந்து India கப் வாங்குச்சு. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்குற ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு நியர்பை 90% கரெக்டாக இருக்குது. அந்த வகையில் வந்து இப்போ உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய world cup, T20 world cup. இந்த World Cup வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்டிங் எங்கே பண்ணுறாங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்லேயும் USA இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து 50-50 மேட்சஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ்லேயும் பாதி மேட்சஸ் வந்து யூஎஸ்ஏலையும் பண்ணுறாங்க. நாக் அவுட் ஸ்டேஜஸ்லாம் மேக்ஸிமம் வந்து வெஸ்ட் இண்டீஸில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. யூஎஸ்ஏலேயும் வருது சில நாக் அவுட் மேட்சஸ்லாம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெகுலராக வந்து World Cup அப்படின்னாவே ஒரு 15 டீம், ஒரு 12 டீம் தான் வரும்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. இந்த முறை 20 டீம் கொண்டாந்துட்டாங்க. இதை வந்து குரூப் ஸ்டேஜாக பிரிச்சிருக்காங்க. நானும் அந்த அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரிடிக்ஷன் பார்க்கும்போது குரூப் ஸ்டேஜாக தான் நானும் எடுத்திருக்கிறேன். நான் வந்து இதை வந்து ஒரு ப்ரிவியூவாக சொல்கிறேன், இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எந்த லெவலில் வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நான் நாக் அவுட் ஸ்டேஜ் வரைக்கும் தான் சொல்ல போகிறேன், அதாவது நியர்பை செமிஃபைனல் வரைக்கும் தான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறது இல்லை, சரியா? ஃபஸ்ட்டு குரூப் ஸ்டேஜு, அப்புறம் சூப்பர் 8, அப்புறம் செமிஃபைனல், அதுக்கப்புறம் ஃபைனல். இது எப்படி நடத்துவாங்க அப்படின்னா, ஃபார்மேட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு குரூப்புக்கும் 5 5 டீம் கொடுத்துருக்காங்க. அந்த 5 5 டீம், அதாவது மொத்தம் 4 group, group A, group B, group C, group D, 4 group. ஒரு குரூப்புக்கு 5 டீம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வர 2 டீம் எடுத்துக்கிறாங்க. குரூப் ஏல 2 டீம், குரூப் பியில் 2 டீம், இது மாதிரி வந்து 4 குரூப்பில் 2 2 டீம் எடுத்து 8 டீமாக கொண்டாந்து அதை வந்து சூப்பர் 8 அப்படின்னு பிரிக்கிறாங்க. அந்த சூப்பர் 8 எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது A1 B2, ஏ குரூப்பில் வர ஃபஸ்ட்டு டீமும் பி குரூப்பில் வர செகண்ட் டீமும், சி குரூப்பில் வர ஃபஸ்ட்டு டீமும் டி குரூப்பில் வர செகண்ட் டீமும் ஒரு குரூப் ஆகும். ஏ குரூப்பில் வர செகண்ட் டீமும் பி குரூப்பில் வர first team, A2 B1 C2 D1. So இந்த 8 டீமை மறுபடியும் 2 குரூப்பாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. சரியா? இந்த 2 குரூப்பில் இருந்து மறுபடியும் வந்து 2 டீம் பெஸ்ட்டாக எடுக்க, ஒரு குரூப்புக்கு 2 டீமாக பெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் போது வந்து குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்தில் 2 பேர் வந்துடுவாங்க. இந்த பக்கம் 2 பேர், குரூப் 2லேயும் 2 பேர் வந்துடுவாங்க. இந்த 2 பேர்த்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து A1, இப்போ உங்களுக்கு வச்சுங்களேன், A1 மொத்தம் 2 குரூப்னு வச்சுக்கோங்க. குரூப் 1 A1 A2 A3 A4 இப்படி நாலு டீம் இருக்குது. குரூப் பியில் வந்து B1 B2 B3 B4 4 team இருக்குது. சரியா? இதான் வந்து சூப்பர் 8 டீம்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து 2 டீம் மட்டும், ஃபஸ்ட்டு 2 டீம் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு இது எப்படி வந்து மோத விடுவாங்க அப்படின்னா, நல்லா கேட்டுங்க. ஆர்டர் படி பார்க்கும்போது இந்த 4 டீமில் வந்து எது வந்து அந்த ரன் ரேட் அடிப்படையில் 1 2 3 4ன்னு இருக்குமா, அதில் ஃபஸ்ட் டீமும் லாஸ்ட்டு டீமும் மோதும். 1 and 4 மோதும், 2 and 3 மோதும். புரியுதுங்களா? மோதி 1 and 4 knock out matches அது. 1 and 4 மோதும், அதில் வின் பண்ணுற டீம் ஃபைனல். 2 and 3 மோதும், அதில் வின் பண்ணுற டீம் ஃபைனல். அப்படி தான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. சரியா? இது வந்து ஜூன் 2ஆம் தேதி மேட்ச் ஆரம்பிக்குது. ஜூன் 27ஆம் தேதி ஃபைனல் மேட்ச் முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து 2 மேட்சஸ் நடக்குது. காலையில் வந்து 6 மணிக்கு ஒரு மேட்சஸும் நைட்டு 8 மணிக்கு ஒரு மேட்சஸ் நடக்குது. ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள், ஒரு 8 நாள் மட்டும், 8 9 நாள் மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னா, காலையில் 6 மணிக்கு ஒரு மேட்ச் நடக்கும், இரவு 8 மணிக்கு ஒரு மேட்ச் நடக்குது, இரவு 9 மணிக்கு ஒரு மேட்ச். ஒரே நாளில் 3 மேட்ச் வரதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஏன்னா வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 டீம் வந்து ஃபைனலாக எடுக்கும் போது ஒரு 25 நாளில் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கண்டினியூஸாக வந்து மேட்சஸ் ஒரு நாளைக்கு 2 மேட்சஸ் 3 மேட்ச்னு வந்துக்கிட்டே இருக்குது. இது ட்ராவலிங் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் India, Rohit Sharma captain, Pakistan Babar Azam, Canada பொறுத்த வரைக்கும் சாத் பின் ஜாஃபர் அப்படிங்கிறவர் தான் கேப்டனாக வந்திருக்காரு. அவர் Pakistan நாட்டுக்காரர். அயர்லாந்தை பொறுத்த வரைக்கும் Paul Stirling, United States of America Monank Patel. So இவங்க தான் வந்து கேப்டனாக இருக்காங்க. நான் கேப்டனோட சொல்கிறேன், ஏன்னா நான் ப்ரிடிக்ஷன் அப்படி தான் எடுத்திருக்கேன். கேப்டன் வைஸ் தான் ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியும், கேப்டன் அண்ட் டீம் வைஸ் தான் எடுக்க முடியும். ஸோ அதனால் கேப்டனோட சொல்கிறேன். குரூப் பியை பொறுத்த வரைக்கும் Australia, England, Namibia, Oman and Scotland. Australia வை பொறுத்த வரைக்கும் கேப்டன் யாருன்னா மிச்சேல் மார்ஸு, இங்கிலாந்துக்கு ஜாஸ் பட்லர், நமீபியாவுக்கு எராஸ்மஸ், ஓமனுக்கு அக்யூப் இலியாஸ், அவர் Pakistan நாட்டுக்காரர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்லாந்தை பொறுத்த வரைக்கும் ரிச்சி பெர்ரிங்டன் அப்படிங்கிறவர் தான் இப்போதைக்கு கேப்டனாக இருக்கார், சவுத் ஆஃப்ரிக்காக்காரர் ஸ்காட்லாந்துக்கு. குரூப் சியை பொறுத்த வரைக்கும் New Zealand, West Indies, Afghanistan, Papua New Guinea, Uganda. So இந்த டீம் இருக்குது. New zealand ஐ பொறுத்த வரைக்கும் கேன் வில்லியம்சன் கேப்டன், வெஸ்ட் இண்டீஸுக்கு ரோவ்மன் பவல், ஆப்கானிஸ்தானுக்கு ரஷீத் கான், பப்புவா நியூ கினியாவுக்கு ஆசாத் வாலா, அதே பப்புவா டீம்காரர் தான். உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் பிரைன் மசாபா, உகாண்டாக்காரர் தான். குரூப் டியை பொறுத்த வரைக்கும் South Africa, New Zealand, Bangladesh, Nepal and Netherlands. South Africa வை பொறுத்த வரைக்கும் எய்டன் மார்கரம் கேப்டன். Sri Lanka வை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வனிடு ஹசரங்கா தான் கேப்டன். Bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் நசிபுல் ஹோசன் சாண்டோ அவர் தான் கேப்டன். நேபாளை பொறுத்த வரைக்கும் ரோஹித் பட்வால் அவர் தான் கேப்டன். இதே ரோஹித் பட்வால் தான் வந்து நம்ம 50 ஓவர் வேர்ல்டு கப்லேயும் இந்த டீம் வந்துச்சு, நேபாள் டீம் வந்துச்சு, அதுக்கு இவர் தான் கேப்டனாக இருந்தார். நெதர்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஸ்காட் எட்வர்ட்ஸ். நெதர்லாந்து டீம் எல்லாத்துக்கும் தெரியும். லாஸ்ட் டைம் வந்து 2-3 டீமை வந்து அப்செட்டே பண்ணாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து 4 குரூப்புக்கான டீம் அண்டு கேப்டன்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரிடிக்ஷனில் போகலாம். இப்போ நம்மளோட ப்ரிடிக்ஷன் படி பார்க்கும்போது ஒரு 5 கேள்விகள். நம்பர் 1, போன 50 ஓவர் World Cup மாதிரியே அப்செட் வருமா அப்படின்னு கேட்டிருந்தோம். இது வந்து நண்பர்கள், நிறையா நண்பர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வியை வந்து நான் அப்படியே நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இப்படி வந்து ப்ரிடிக்ஷனாக ரிவீல் பண்ணுறேன். இந்த 50 ஓவர் World Cup மாதிரி இதுலேயும் வந்து அப்செட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இந்த வேர்ல்டு கப்புக்கு ஒரு 3 அப்செட் உண்டு. அதை நான் வந்து மேட்ச் ஆன் மேட்ச் நான் சொல்லிடுறேன். telegram லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டெலிகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய இனிமேட்டு தான் வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் வந்து வீடியோலேயே சொல்ல போகிறேன். அதை வந்து டெலிகிராமில் போஸ்ட் பண்ணுறதும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் கவனமாக கேளுங்க. நம்பர் 1, அப்செட் வருமா? கண்டிப்பாக அப்செட் வரும். நம்பர் 2, இந்திய அணிக்கு யாரெல்லாம் வந்து ஒரு சங்கடமாக இருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, group C and group D தான் மிகப்பெரிய கண்டமாக இருக்கும் இந்திய அணிக்கு. நான் நோட் பண்ணிக்கங்க, group C and group D இதில் வர டீம் தான் India வுக்கு பின்னடைவை கொடுக்கக்கூடிய டீம்ஸ். புரியுதுன்னா group C and group D இதில் உள்ள அந்த வரக்கூடிய 4 டீம் தான் வந்து India வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் ஹேண்டாக வந்து நிற்கும். சரிங்களா? நம்பர் 3, நியூ கேப்டன்ஸ். போன முறைக்கு இந்த முறைக்கு நியூ கேப்டன்ஸ் யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Australia வை பொறுத்த வரைக்கும் மிச்சில் மார்ஸ் கேப்டன், அவர் நியூ கேப்டன் தான். அதாவது அந்த புதுசாக வர 10 டீமில் சொல்கிறேன். West Indies உக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோவ்மன் பவல், அவரும் நியூ கேப்டன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Sri Lanka வை பொறுத்த வரைக்கும் ஹசரங்கா, வனிடு ஹசரங்கா, அவரும் நியூ கேப்டன். Bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் நஜிபுல் ஹுசைன் சாண்டோ, அவரும் நியூ கேப்டன். ஏன்னா போன முறை கேப்டனாக இருந்தது சகீப் அல் ஹசன், இந்த முறை வந்து இவர் இருக்கார். மற்றபடி வந்து கேப்டன் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து சேமாக தான் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Australia, ஆக்சுவலாக Pakistan உக்கே அவர் நியூ கேப்டன் தான். ஏன்னா பாபர் அசாம் 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் கேப்டன்சியை வந்து வெளியே போவாரணும், அதே மாதிரி வெளியே போனாங்க. அவங்க டீமுக்குள்ளே ஒரு இஷ்யூ வரணும், அதே மாதிரி வந்துச்சு. சஹீன் அஃப்ரிடிட்ட கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து மேனேஜ்மெண்ட் ஒன்று சேர்ந்துருச்சு, மறுபடியும் பாபர் அசாம்கே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது Babar Azam, Mitchell Marsh, Rovman Powell, Wanindu Hasaranga, Najibul Hossain Shanto, இன்னொன்று மறந்துட்டேன், ஆப்கானிஸ்தானுக்கும் கேப்டன் மாற்றப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி T20 world கப்புக்கு வந்து கேப்டனாக இருந்தது யாருன்னா முகமது நபி. இந்த வேர்ல்டு கப்புக்கு யார் இருந்தாங்கன்னா ரஷீத் கான் கேப்டனாக இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட வந்து 2, 4, 5 ஒரு பழைய டீம்லேயே ஒரு 5 கேப்டன்ஸ், 5 6 கேப்டன் மாறி இருக்காங்க. ஸோ அதனால் இந்த முறையும் வந்து ஆட்டங்கள் நிறைய மாற்றங்கள் நிகழும். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ முக்கியமான ப்ரெடிக்ஷனில் வந்துடுவோம். சூப்பர் 8 எந்தெந்த டீம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷன் தான். இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இப்போ டீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வரக்கூடிய மேட்ச் இப்போ வந்து நான் இது வந்து போஸ்ட் ப்ரெடிக்ஷன் தான், மைண்டில் வச்சுங்க. இது வந்து ஒரு போஸ்ட் ப்ரெடிக்ஷன் தான். இந்த போஸ்ட் ப்ரெடிக்ஷன் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய போஸ்ட் ப்ரெடிக்ஷன் 90%, 80 to 90% கரெக்டாக வரும். ஸோ இந்த முறையும் வந்து அப்படி தான் கணிச்சிருக்கோம், செக் பண்ணிக்கலாம். சூப்பர் 8 பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ அப்படி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா India, Pakistan கண்டிப்பாக வந்துடும். குரூப் பி பொறுத்த வரைக்கும் Australia, இங்கிலாந்து கன்ஃபார்மாக வந்துடும்.
Group C New Zealand West Indies கண்டிப்பாக வரும். ஒரே ஒரு எட்ஜ் இருக்குது, அங்கே எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு. அது ஆப்கானிஸ்தான் வந்து இந்த அப்செட் நடக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் சி அண்ட் டியில் தான் அப்செட் நடக்கும். அதையும் பார்த்துங்க, குரூப் சி அண்ட் டியில் தான் அப்செட் நடக்கும். அதே மாதிரி India வுக்கும் ரொம்ப த்ரெட்டாக இருக்கிறது குரூப் சி அண்ட் டி தான். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? So New Zealand and West Indies group சியில், குரூப் டியில் South Africa, Sri Lanka அல்லது ஸ்காட்லாந்து எது எனி ஒன் வரும். ஏன்னா ரன் ரேட் அடிப்படையில் அப்செட் அப்படிங்கிற ஒரு சில மெத்தடும் நடக்கும். இன்கேஸ் அப்செட் நடக்கலை அப்படின்னா வேறு மாதிரி கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரன் ரேட்டில் கூட அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த 4 டீம், இந்த 8 டீம் தான் நான் சொல்லியிருக்கேன். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா India, Pakistan, England, Australia, New Zealand, West Indies, South Africa and Sri Lanka. இந்த 4 டீம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதுதான் சூப்பர் 8க்கு போகிற 100% டீம் இதுதான். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால் Sri Lanka வா ஸ்காட்லாந்தா அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு இடத்துல ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். சரியா? அதே மாதிரி New zealand ஆ இன்றைக்கி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா New zealand ஆ ஆப்கானிஸ்தானா அப்படிங்கிற ஒரு த்ரெட்டு ஒரு இடத்துல வந்து நிற்கும். அதையும் ஒரு செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி New zealand ஆ வெஸ்ட் இண்டீஸா, சரி ஆப்கானிஸ்தானா வெஸ்ட் இண்டீஸா, ஆப்கானிஸ்தானா New zealand ஆ அப்படிங்கிற ஒரு த்ரெட்டு வந்து நிற்கும். அதையும் ரன் ரேட் அடிப்படையில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போதைக்கு ஜென்ரலாகவே எடுத்தது பார்த்திங்கன்னா வெஸ்ட் இண்டீஸையும் New zealand உள்ளே கொண்டாந்துருக்கேன், சவுத் ஆஃப்ரிக்காவும் Sri Lanka வும் உள்ளே கொண்டாந்துருக்கேன். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னால் ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷனில் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆஸ் பை my prediction படி A1 India, A2 Pakistan, B1 England, B2 Australia. அந்த 1 2ங்கிறது மாறும் கண்டிப்பாக. B1 B2ங்கிறது மாறும். ஏன்னா ரன் ரேட் அடிப்படையில் மேலே வருவாங்க. ஸோ நான் ஜென்ரலாகவே சொல்லுவேன், India, Pakistan, Australia, England, New Zealand, West Indies, South Africa, Sri Lanka, இந்த 4 டீம் தான் சூப்பர் 8க்கான டீம். சரியா? இந்த 4 டீம்லேருந்து கண்டிப்பாக வந்து அந்த அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறும்போது யார் யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் என்னோடய ஆஸ் பை my prediction நான் சொல்லிடுறேன், யார் யாரெல்லாம் வருவா உள்ளே வருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் செமிஃபைனல் வரைக்கும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நடக்கக்கூடிய மேட்சஸ் வந்து பார்த்துக்கலாம். ஒரு 4 டீமுக்கு வந்து அந்த செமிஃபைனலுக்கான வாய்ப்பு இருக்குது. ரன் ரேட் அடிப்படையில் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்பர் 1 யாருன்னு கேட்டிங்கன்னா England, number 2 New Zealand, number 3 Australia, number 4 West Indies அல்லது India.
புரியுதுங்களா? Number 1 England, number 2 Australia, number 3 New Zealand, number 4 West Indies அல்லது India. ஸோ இந்த 4 டீம் தான் வந்து செமிஃபைனலுக்கு வரும். சரிங்களா? இதில் ஒரு டீம் வந்து கண்டிப்பாக கப்பை வாங்கும். இது வந்து போஸ்ட் ப்ரெடிக்ஷன் தான். மறுபடியும் வந்து இதே மாதிரி இன்னொரு ப்ரெடிக்ஷன் வந்து சூப்பர் 8 வரும்போது நம்ம ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்து நம்ம இதெல்லாம் கரெக்டாக வருது அப்படின்னா நான் ஃபைனல் யாருங்கிறத கூட நான் அன்றைக்கே கூட நான் டிக்ளேர் பண்ணுறதுக்கும் நான் தயார். சரியா? ஸோ ரெகுலராக நமக்கு வந்து ப்ரெடிக்ஷன் கிடைக்கும், ப்ரெடிக்ஷன் வரும். எல்லோரும் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 மேட்ச் அப்படிங்கும்போது நம்மளால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கே தெரியும், ஒரு நாளைக்கு நம்ம ஒரு வீடியோ தான் போட முடியும் அப்படிங்கிறது. ஆனால் 2 மேட்ச் கொடுக்குறாங்க, இது எந்த வகையில் சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. காலையில் 6 மணி மேட்சை போடுறதா, காலைல 6 மணி மேட்ச்னால் யோசிச்சு பாருங்கள், எல்லோரும் காலைல எந்திரிக்கணும், 5 மணிக்கே எந்திரிச்சு லைன் அவுட்லாம் பார்த்து போடணும், அது ஒரு பிரச்சனை இருக்குது. நைட்டே போட்டாலும் காலையில் அவங்க விளாடாமல் போயிட்டால் அதுக்கும் பிரச்சனையாகிடும். ஆனால் இரவு 8 மணி மேட்சுங்கிறது 100க்கு 100% நம்ம உறுதியாக டீமை கொடுப்போம். 8 மணி மேட்சுக்கெலாம் நம்ம டீம் கொடுத்துருவோம், பக்காவாக வீடியோ வந்துடும், ப்ரெடிக்ஷன் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொடுக்க ட்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இது வந்து மேட்ச் வந்து அமெரிக்காவில் நடக்குது, டைம் டிஃப்ரென்ஸ் நிறையா வித்தியாசங்கள் வரும். ஸோ அதனால் போஸ்ட் ப்ரெடிக்ஷன்லேயே நான் வந்து ஆல்மோஸ்ட் ஓரளவு கவர் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா பாருங்கள். இந்த உலகக்கோப்பையும் நம்ம கணித்ததுபடி ஹாப்பி எண்டிங்காக 100% முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.